நண்பா நண்பா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த பதிவை. ஒரே ஒரு நிமிஷம் பதிவு தான் இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, சூதாட்டம் விளையாடுறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது, சரிங்களா? முதல்ல அதிகமாக வர மாதிரி தெரியும். நம்மளும் ஆசைப்பட்டு இருக்கிறதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் நம்ம கொட்டிடுவோம். கொட்டிட்டு வரும் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். ஆனால் வராது. சூதாட்டம் இப்படி தான், புரியுதுங்களா? இந்த சூதாட்டத்தால் நிறைய குடும்பம் நடுத்தெருவில் வந்திருக்குது, நம்மளே பார்த்துருக்குறோம். இருந்தாலும் நம்ம அதை பார்த்து கூட திருந்த மாட்டிருக்கோம். தயவுசெய்து சூதாட்டம் விளையாடாதீங்க. நம்ம குடும்பம் தான் நடுத்தெருவில் நிற்கும். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வைங்க. அந்த பணம் மட்டும்தான் நம்மக்கிட்ட நிரந்தரமாக நிற்கும். இது போல் சூதாட்டத்தில் வர பணம்லாம் நிற்காது நம்மக்கிட்ட, சரிங்களா? யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு தான் அது வந்து பணம் வந்து அதிகமாக வர மாதிரி இருக்கும்.
Subscribe.
எல்லாருமே அதை நம்பி போய் பணத்தை எல்லாம் கொட்டிட்டு நடுத்தெருவில் நம்ம தான் நிற்கணும். அதனால் தயவுசெய்து.